ஹலோ டிராவலர்ஸ், இந்த வீடியோவில் மிகவும் சக்தி வாய்ந்த பழமையான பல அதிசயங்கள் நிறைஞ்ச ஒரு கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த கோவிலோட அதிசயங்கள் என்ன, வரலாறு என்ன, இந்த கோவிலுக்கு எப்படி வரலாம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். இந்த கோவிலை பற்றி இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது, உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், பயண வழிகாட்டியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ரெகுலராக நம்ம சேனலில் வந்து வீடியோவாக போட்டுட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அந்த வீடியோலாம் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த கோவிலோட கும்பாபிஷேகத்துக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்த கொட்டப்பட்டு கிராம ஊர் முக்கியஸ்தர்கள் எல்லாருக்குமே வந்து நம்மளோட நன்றியை தெரிவிச்சுக்கோம். ஏன்னா இந்த கோவில் எனக்குமே தெரியாம தான் இருந்துச்சு. இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கோவிலோட வரலாறு இவ்வளவு பழமையானதா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு ஒரு சின்ன சாம்பிள் சொல்றேன் கேளுங்க. இந்தியாவிலே இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல ரெண்டே ரெண்டு ஏர்போர்ட்ல மட்டும்தான் சாமி ஊர்வலத்துக்கு அலோவ் பண்ணுறாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு திருவனந்தபுரத்தில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருச்சியில் இந்த கொட்டப்பட்டு கிராமத்தில் இருக்க பச்சையநாச்சி அம்மன் பிராயடி கருப்பு கோவிலில் மட்டும்தான் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளார அலோவ் பண்ணுறாங்க. ஏர்போர்ட்டுக்குள்ளார சாமி ஊர்வலம் போகையில் சாமிக்கு ஏர்போர்ட் அதிகாரிகள் மரியாதை செய்வாங்க. இந்த கோவிலோட வரலாறு பார்த்தீங்க அப்படின்னா 1512ஆம் வருஷத்துல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுது. இவ்வளவு பழமை வாய்ந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். அதுவும் கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறது இன்னமுமே மிக சிறப்பு. நாங்கள் தமிழ்நாட்டில் பல கோவில்களுக்கு போய் அந்த கோவிலோட திருவிழா, கும்பாபிஷேகம் இதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். ஆனால் இவ்வளவு ஆர்கனைஸ்டாக ஒரு கும்பாபிஷேகத்தை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறோம். ஆண்கள்ல இருந்து பெண்கள்ல இருந்து முக்கியஸ்தர்கள்ல இருந்து குழந்தைங்கள்ல இருந்து எல்லாருமே ரொம்ப சூப்பராக வந்து கோஆப்ரேட் பண்ணி இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தியிருந்தாங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் தீர்த்த எடுப்பு திருவிழா நடத்தியிருந்தாங்க. அதை வந்து எவ்வளோ ஆர்கனைஸ்டாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கோம், அதை போய் பாருங்க. இந்த மாதிரி ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தினதுக்கு கொட்டப்பட்டு ஊர் பொதுமக்களுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த கோவிலோட வரலாறு 1512வது வருஷமே ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு உண்டான பட்டயம் இன்றளவும் இந்த கோவிலில் இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். இது பார்த்தீங்க அப்படின்னா விமான நிலையம் உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த கோவில் உருவாயிருச்சு. இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய தெய்வமா பச்சை நாச்சி அம்மனும் பிராயடி கருப்பையும் சொல்லலாம். பச்சை நாச்சி அம்மனை சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பிராயடி கருப்பரோட வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பிராமரத்துக்கு கீழே இருக்கிறதுனால இவரோட பேரு பிராயடி கருப்பு அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. பிராயடி கருப்பு ரொம்பவுமே சக்தி வாய்ந்தவர். நீங்க இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா அந்த பிராமரத்தை பார்க்காம வந்துடாதீங்க. மொத்தம் இந்த கோவில்ல ரெண்டு பிராமரம் இருக்கு. ஒன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்னதா இருக்கும், இன்னொன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசா இருக்கும். இந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா பல தலைமுறைகளாவே வந்து இதே மாதிரி தான் இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த கோவில் பூசாரி சொன்னாரு. புது கார் யாராவது வாங்கினாங்க அப்படின்னா பிராயடி கருப்பு கிட்ட பூஜை போட்டு தான் காரை எடுப்பாங்களாம். இந்த கோவில்ல இருக்க மிகப்பெரிய அதிசயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கோவில்ல வெட்டுற கிடாயை வீட்டுக்கு யாருமே எடுத்துட்டு போக மாட்டாங்க. ஏன் தோலை கூட எடுத்துட்டு போக மாட்டாங்களாம். அந்த தோலை உரிச்சு அங்கேயே தொங்க விட்டுருவாங்க. அந்த தோலுக்கு ஒரு சின்ன துர்நாற்றம் கூட வராதா, எந்த பாதிப்புமே ஏற்படாம இருக்கு. இது போதாதாங்க சாமியோட சக்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. நம்ம பிராயடி கருப்பு கிட்ட மணி கட்டுறேன், வேலடிச்சு வைக்கிறேன், கிடா வெட்டுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வேண்டுதல் அப்படியே நடக்கும்னு சொல்றாங்க. அதுக்கு சாட்சியா இங்க இருக்க வேலையும் மணியையும் நீங்களே பார்க்கலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா இந்த பிராயடி கருப்பு கோயில போயிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் நடக்கும். அடுத்ததா பச்சை நாச்சி அம்மனை பத்தி பார்க்கலாம். சமயபுரம் மாரியம்மனுக்கு எப்படி தாய் வீடு இருக்கோ அதே மாதிரி பச்சை நாச்சி அம்மனுக்கும் ஒரு தாய் வீடு இருக்கு. அது கொட்டப்பட்டு கிராமத்துக்குள்ளர இருக்கு. 2 வருஷத்துக்கு ஒருக்கா திருவிழா நடத்துவாங்க. அப்ப பச்சை நாச்சி அம்மனை அவங்களோட தாய் வீட்டுக்கு கூட்டி போவாங்க. அப்படி கூட்டிட்டு போறப்ப பச்சை நாச்சி அம்மனோட முகம் மலர்ச்சியா இருக்கிறதாகவும், திருவிழாலாம் முடிஞ்சு திருப்பி இங்க வர்றப்ப வர்ற வழியில முகம் வாடி இருக்கிறதாகவும் இந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. தமிழ்நாட்டிலேயே ஏர்போர்ட்டுக்குள்ளார சாமி தேரை அலோ பண்றது நம்ம பச்சை நாச்சி அம்மனுக்கு மட்டும்தான். திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல 2 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிற திருவிழால சாமி ஊர்வலத்துக்காக ஏர்போர்ட்டை திறந்து விட்டு ரன்வேலேயே சாமி வந்துட்டு ஊர்வலம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஏர்போர்ட்டுக்குள்ளரே ஒரு ஐயனார் இருக்காராம். வாய்ப்பு கிடைச்சா நீங்க அந்த சாமி ஊர்வலத்துல போனீங்கன்னா அந்த ஐயனாரையும் பார்க்கலாம். இப்ப நம்ம பச்சை நாச்சி அம்மன் நடத்தின ஒரு திருவிளையாடலை பத்தி பார்க்கலாம். பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு வளையல் வியாபாரி இந்த பக்கம் வளையல் வித்துக்கிட்டு வந்திருக்காரு. அப்ப இருட்டுல ஒரு குரல் எனக்கு வளையல் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கு. இவர் குரல் வந்த பக்கம் பார்த்தா யாரையுமே காணும். யாருமா நீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா எனக்கு வளையல் வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த குரல் கேட்டிருக்கு. சரி, இவர் வளையலை வந்து கோவில்ல வச்சுட்டு காசு கேட்டிருக்காரு. காசு கரையில எங்க அண்ணன் இருப்பாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரும் வளையலை வச்சுட்டு கரைக்கு வந்திருக்காரு. கரையில பாத்தீங்க அப்படின்னா முனீஸ்வரன் கோவில்ல இவர் எவ்வளவு அந்த வளையலுக்கு காசு சொன்னாரோ அந்த காசு அந்த இடத்துல இருந்திருக்கு. அதை வந்து இவர் ஊர் மக்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. இது பச்சை நாச்சி அம்மன் நடத்தின திருவிளையாடலா வந்து நிறைய பேர் சொல்றாங்க. இன்றளவுமே பாத்தீங்க அப்படின்னா பச்சை நாச்சி அம்மனுக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வேண்டுதலா வளையலை வந்து சாத்துறாங்க. பச்சை நாச்சி அம்மன்ட்ட குழந்தை பாக்கியம், மாங்கல்ய பாக்கியம், கடன் பிரச்சனை, சொந்த வீடு அமையிறது, இந்த மாதிரி எந்த வேண்டுதல் இருந்தாலும் நீங்க வேண்டுனீங்க அப்படின்னா வேண்டுனது வேண்டினபடியே நடக்கும் அப்படின்னு இந்த ஊர் மக்கள் நம்புறாங்க. அடுத்ததான் இந்த கோவிலோட கும்பாபிஷேகத்தை பத்தி பார்ப்போம். இவ்வளவு பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இந்த ஊர் மக்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கோவிலோட கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா தீர்த்த எடுப்பு விழா வச்சிருந்தாங்க. இது ஹைவேல இருக்கிற கோவில் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஆர்கனைஸ்டா நடத்தியிருந்தாங்க. ஊர் மக்கள் ஒன்றா சேர்ந்தாங்க அப்படின்னா எதுவும் சாத்தியமே அப்படிங்கிறதுக்கு இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம். ரொம்ப கிராண்டாகவே வந்து முதல் நாள் தீர்த்த எடுப்பு திருவிழா வந்து நடத்தியிருந்தாங்க. யானை, குதிரை, அது மட்டும் இல்லாமல் சாமி வேஷம்லாம் போட்டு நிறைய பேர் வந்து ஆடினாங்க. நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முளைப்பாரி எடுத்தும் பால் குடம் எடுத்துட்டும் தீர்த்தம் எடுத்துட்டும் வந்தாங்க. யானை மேலே தீர்த்தத்தை கொண்டு வந்தாங்க. அவ்வளவு அருமையாக இருந்துச்சு. இதை நம்ம தனியாகவே ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்க. அடுத்த நாள் கும்பாபிஷேகம் வச்சிருந்தாங்க. கும்பாபிஷேகமும் ரொம்ப சிறப்பாகவே செஞ்சிருந்தாங்க. கும்பாபிஷேகத்துக்கு நம்ம கல்வித்துறை அமைச்சர் கூட வந்திருந்தாரு. கும்பாபிஷேகத்தை ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க. 1க்கு 3 கருடன் வட்டமிட்டு, நான் கூட ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கு அதனால கருடன்லாம் வராதுன்னு நினச்சேன். ஆனால் சாமியோட சக்தியால், சாமியோட அருளாரையும் சாமியோட ஆசீர்வாதத்தாலையும் 3 கருடன் வந்து வட்டமிட்டுச்சு. அதுக்கப்புறம் கலசத்தில் சிவாச்சாரியர்கள் முறைப்படி மந்திரம் மோதி கும்பாபிஷேகத்தை முடிச்சு வச்சாங்க. இந்த கோவிலோட கும்பாபிஷேகத்தை நடத்தினவங்கள பாராட்டியே ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முத நாள் தீர்த்த எடுப்பு விழாவாக இருக்கட்டும், அடுத்த நாள் கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், ஊரே ஒற்றுமையாக சேர்ந்து ஆர்கனைஸ்டாக பண்ணியிருந்தாங்க. எந்த இடத்துலையுமே ஒரு சின்ன மிஸ்டேக் கூட பண்ணலை. ஏன்னா இது ஹைவேல இருக்க கோயில் அப்படிங்கிறதுனால எங்கேயாவது மிஸ்டேக் பண்ணாங்க அப்படின்னா பயங்கர டிராஃபிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த இடத்துலையுமே ஒரு சின்ன மிஸ்டேக் கூட பண்ணாமல் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. ஒரு ஊர் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா எதுவும் சாத்தியமே அப்படிங்கிறதுக்கு இந்த கொட்டப்பட்டு ஊர் மக்கள் ஒரு மிகப்பெரிய உதாரணம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு 2 நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு சூப்பராகவே இருந்துச்சு. இந்த சாப்பாடை ஸ்பான்சர் பண்ணவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலில் போய் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. அதுக்கு உண்டான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.